ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய யூடியூப் பார்த்தீங்கன்னா 50,000 கிட்டலாம் சம்பாரிச்சிருக்கேன் அப்படின்னு நான் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ 50,000 சம்பாரித்த சேனல் இப்போ 8,000 கூட சம்பாதிக்க முடியாமல் போயிடுச்சு. வருமானமும் வராது இதுக்கப்புறம். அதுக்கு என்ன காரணம், என்ன பிரச்சனை, நான் என்ன தப்பு பண்ணேன், இதெல்லாம் தான் இந்த வீடியோவில் நான் வந்து சொல்ல போகிறேன். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா செப்ரேட்டாக வந்ததுக்கப்புறம், சரிங்களா, எங்கள் ஹஸ்பண்ட் விட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீடியோஸ் போடுறது எல்லாமே ப்ராப்பராக கிடையாது. அது ஃபஸ்ட்டு ரீசன். இன்னொன்று என்ன பார்த்தீங்கன்னா யூடியூப் சைட்லேருந்து ரெக்கமெண்டேஷன் வந்து எல்லாமே குறைச்சிட்டாங்க. அது என்ன காரணத்தால் சடனாக ட்ராப் ஆகி காசு வராது அப்படின்றத நான் தெளிவாக சொல்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல வளர்ச்சியில் இருந்துச்சு, நல்ல சேலரி வாங்கிட்டு இருந்தேன். என்னோடய சேனலு ப்ரொமோஷன்ஸ் அது இதுன்னு எதையுமே நான் பண்ணாமல் போனது தான் மெயினான ரீசன். எல்லோரும் என்னை வந்து தேடி வர நேரத்தில் நான் அங்கேருந்து இங்கே வந்துட்டேன். கூடுவாஞ்சேரியில் பார்த்தீங்கன்னா நிறைய வீடு சேல்ஸ் பண்ண என்னை கூப்பிட்டுருந்தாங்க, லேண்டு சேல்ஸ் பண்ண கூப்பிட்டுருந்தாங்க, கடைங்கள்லாம் விற்கிறதுக்கு என்னை கூப்பிட்டுருந்தாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம பண்ணலான்னு ஒரு கனவோடு இருந்தேன் பார்த்தீங்களா. அந்த மாதிரி நேரத்தில் தான் குடும்ப பிரச்சனை ரொம்ப அதிகமாகி நான் வெளியே வர ஆரம்பித்தேன். நல்லா பார்த்தீங்கன்னா இந்த என்னோடய வீடு விற்றதை பார்த்துட்டு கூடுவாஞ்சேரியில் இருந்த எல்லாருமே எனக்கு வந்து கால் பண்ணி எங்கள் வீடை வந்து விற்று கொடுங்க, ப்ரொமோஷன் பண்ணுங்க அப்படின்னு ரொம்ப ஆசையாக இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வீடியோவுக்கு நான் 1000 ரூபாய் வாங்கியிருந்தா கூட கிட்டத்தட்ட 7-8 பேர் என்னை வந்து கான்டாக்ட் பண்ணாங்க. ஒரு 8,000 நான் வந்து அழகாக வீடியோ போட்டே கொண்டு வந்திருக்கலாம். ஸோ இது எல்லாமே நான் மிஸ் பண்ணிட்டேன். அதை நான் ரொம்ப ஃபீல் பண்ணுறேன். அப்புறம் என்னோடய யூடியூப் சேனல் இப்போ நிறைய பிரச்சனையில் இருக்குது என்னோடய சேனலு. ஸோ அதனால தான் மெயினாக காசு வராது. இது எல்லாத்துக்குமே காரணம் யாருமே கிடையாது, நான் மட்டும்தான். நான் எடுக்கக்கூடிய டிசிஷன் வந்து சரியில்லை, நான் எடுக்கக்கூடிய முடிவு வந்து ரொம்ப ராங்காக எடுத்து ராங்கான வேலை நான் வந்து சேனலை கொண்டு போகிறது தான் மெயினான ரீசனு. ஆனால் இது எல்லாத்துக்கும் ஒருத்தர் மெயினாக காரணம். அது யாருன்னு பார்த்தீங்கன்னா என்னை விட்டு போயிருக்காருல, கல்யாணம் பண்ணி 2 பிள்ளைய கொடுத்துட்டு புது வாழ்க்கை புது மாப்பிள்ளையாக வாழ்ந்துன்னு இருக்கார் பார்த்தீங்களா, அவர் தாங்க காரணம், வேறு யாருமே கிடையாது. ஏன்னா ஆஃபீஸ் போய் சம்பாரித்து அவர்கிட்ட தான் கொடுத்தேன். வேலைக்கு போயிட்டு மளிகை கடையில் சம்பாரித்து அவர்கிட்ட தான் கொடுத்தேன், யூடியூப்பில் சம்பாரித்து அவர்கிட்ட தான் கொடுத்தேன். கடைசியில் எனக்கு ஒன்றுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், என் கையில் ஒன்றுமே இல்லாமல் அப்படியே வெளியில் அவ்வளோ. அன்றைக்கி நைட்டு நான் அந்த வீட்டை விட்டு வெளியே வந்தேன் பாருங்க. மினிமம் வந்து ஒரு 9 மணி நேரம் ட்ராவலில் நான் இருக்கிற இடத்துக்கு வந்திருக்கேன். 9 மணி நேரமும் நான் அழுதுக்குனே வந்தேன் அந்த வீட்டை விட்டு. பொருளுங்கெல்லாம் போனால் போகுது, வாழ்க்கையே விட்டுட்டு நம்ம வரமேன்ற அந்த வழி அன்னைக்கு நைட்டு நான் உணர்ந்ததே. என்னால் அன்றைக்கி நான் வீடியோ என்னால் சத்தியமாக எடுக்க முடியல. எடுத்து நான் போட்டிருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், என் மனவேதனையை நீங்கள் புரிஞ்சிருந்திருப்பீங்க. இதெல்லாம் எதுக்கு சோஷியல் மீடியாவில் இவ்வளோ புலம்புறேன், இவ்வளோ கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் எதுக்கு நான் மீடியாவில் சொல்லிட்டு இருக்கேன்னா, பணன்றதே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். பணம் வந்து இது பாருங்கள், லாஸ்ட்டாக அது எனக்கு ஷார்ட்ஸ் ஃபண்டாக கிடச்சிது, வீடியோ போட்டு வந்த காசு கிடையாது. ஒரு வீடியோக்கு காசு பார்க்கணும் அப்படி நான் 1,00,000 வியூஸ் கண்டிப்பாக தொடணும். தொட்டால் தான் 1000 ரூபாய். 1,00,000 வியூஸ் போனால் தான், அதாவது வீடியோ ஷார்ட்ஸ் எல்லாம் வந்து 1,00,000 வியூஸ் போனால் எவ்வளோ தெரியுங்களா வரும்? 60 ரூபாய், இல்லைன்னா மினிமம் 54 ரூபா அந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் வரும் ஷார்ட்ஸு. ஓகேங்களா? இதுதான் உண்மை. நீங்கள் எந்த யூடியூபர்ஸ் எது வேணாலும் செக் பண்ணுங்கள். நிறைய பேர் அக்கா சேல்ரி வந்து டீட்டெயிலாக சொல்லுங்கள், இதுக்கு எவ்வளோ வரும் அதுக்கு எவ்வளோ வரும்னு கேட்குறீங்க. எனக்கு டெக் ரிலேட்டடாக நிறைய தெரியுது ஃப்ரெண்ட்ஸ். என்னால் வந்து மேக் பண்ணி போட முடியல, போட முடியாத சூழ்நிலையில் இருக்கிறேன். அதனால் அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு மன்னிச்சுக்கோங்க என்ன, சரிங்களா? ஏன்னா என் சேனலே என்னால் க்ரோத் பண்ண முடியல. எவ்வளோ கண்டென்ட் இருக்குது, ஆனால் நான் உட்காந்து டெய்லி என் மன கஷ்டத்தை தான் பேசிட்டு உட்காந்துட்டு இருக்கேன். ரீசன் என்ன தெரியுமா? மணி ரிலேட்டட் அப்படின்றத விட எனக்கு ஒரு மைண்ட் ரிலாக்ஸேஷன் வேணுன்றதுக்காகவே நான் மெயினாக அப்டேட் பண்ணிகிட்ருக்கேன். வேறு எந்த ஒரு இதுவுமே இல்லை. ஏன்னா எல்லோரும் புறக்கணிச்சிருக்காங்களே, இந்த பொண்ணு மனசில் இவ்வளோ வேதனை இருக்கேன்னு, அது என் சொந்தக்காரங்களாக இருக்கட்டும், பேரண்ட்ஸாக இருக்கட்டும், என்னோடய நண்பர்களாக இருக்கட்டும், என்னோடய எதிரிகளாக இருக்கட்டும், இல்லை என்னை விட்டுட்டு புதுசாக வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காருல்ல அவராக இருக்கட்டும், எல்லாருக்குமே புரியணும் அப்படின்றதுக்காகவும் சில நல்ல விஷயங்களும் நான் நிறைய அப்டேட் பண்ணியிருக்கேன். இப்போ ரீசெண்ட் டேஸில் மட்டும்தான் இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கேனே தவிர என் லைஃப் வந்து ஸ்பாயில் ஆனதால தான் இப்படி பேசிகிட்டு இருக்கேன். அதுக்கான மெயின் ரீசனும் நான் தான், வேறு யாருமே கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் ஒரு கண்டிஷன் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், அதை தெரிஞ்சு தான் நம்ம வீடியோஸ் வந்து போடணும். என்னென்னா ஒரே டைமில் வீடியோ ஃபஸ்ட்டு அப்லோடு பண்ணணும். அதை நான் பண்ணுறது கிடையாது. என்னால் ப்ராப்பராக வீடியோஸ் எடுத்து போட முடியல, மனநிலை சரியில்லை, அதனால் நான் பண்ணுறது கிடையாது. ரெண்டாவது விஷயம், நம்ம பண்ணக்கூடிய விஷயத்த கண்டினியூவாக பண்ணணும். எந்த மாதிரி கண்டென்ட்ஸ் போட்டுட்ருக்கோமோ அதே மாதிரி கண்டென்ட்ஸ் போட்டுகிட்டே இருக்கணும். சடனாக அதை மாற்றக்கூடாது. தம்ப்லைன் வந்து கொஞ்சம் அட்ராக்டிவாக வைக்கணும். இது எதுவுமே நான் பண்ணுறது கிடையாது. ரெக்கமெண்டேஷன் நீங்கள் மாற்றி மாற்றி போடும்போது என்ன ஆகும்னா, யூடியூப்பு நம்மளுடைய என்ன யார் சப்ஸ்கிரைப் பண்ணாங்களோ அவங்கக்கிட்ட வீடியோ எடுத்துகிட்டு போய் காட்டாது. புதுசு புதுசாக எங்கெங்கேயோ வீடியோ வந்து போகும். அவங்க பிடிச்சா பார்ப்பாங்க, இல்லைன்னா தள்ளி விட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரி ஒரு 2 மந்த் ஆகிடுச்சு. சேனல் வந்து அப்படியே கொலாபரேஷன் மாதிரி ரொம்ப கொலாப்ஸ் ஆகி குக்கிங் போயிட்டுருக்க இடத்துல போய் என் வீடியோ போச்சுன்னா பார்க்க மாட்டாங்க. திடீர்னு நல்லா என்டர்டெயின்மெண்ட் காமெடி போயிட்டுருக்க இடத்துல என் வீடியோ போச்சுன்னா பார்க்க மாட்டாங்க. ஸோ ஃபேமிலி ரிலேட்டடான ஸ்டோரிஸ் நிறையா போயிட்டுருக்க இடத்த என்னுடைய வீடியோ போனால் தான் மக்கள் பார்ப்பாங்க. அந்த மாதிரி எல்லாமே வந்து கொலாப் ஆகி எனக்கு இப்போ யூடியூப் சுத்தமாக வந்து எனக்கு கொஞ்சம் கூட கை கொடுக்கல அப்படின்ற அளவுக்கு ட்ராப் ஆகிடுச்சு. எனக்கும் டோட்டலாக இன்ட்ரெஸ்ட் போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். டோட்டலாக இன்ட்ரெஸ்ட் போனதால தான் நான் விட்டதுக்கான மெயின் ரீசனே. ஸோ அக்கா, நீங்கள் உங்களுக்கு போகிற வியூஸ் எல்லாம் பார்த்தா 35,000 நீங்கள் சம்பளம் வாங்குவீங்க, என்ன 9,000 வீடியோ போட்டிருக்கீங்க, அந்த 9,000மும் ஷார்ட்ஸ் ஃபண்டு கொடுத்துருக்காங்கன்றது புரியல. அதாவது யூடியூப்பே கிஃப்ட் மாதிரி ஷார்ட்ஸ் ஃபண்டு கொடுத்த காசு தான். என்னோட டாலர் பார்த்தீங்கன்னா $8 தான் ஏறிடுச்சு. 8 டாலரு, $200 $250 ஆட் ஆகிற இடத்துல $8, ஒரு டாலருக்கு 84 ரூபா கொடுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட் தான் 83 ரூபா கொடுத்தாங்க எனக்கு மானிட்டேஷன் ஆன டைமில். அதுக்கப்புறம் யூஎஸ்லேருந்து கொஞ்சம் டாலர் வந்து இன்க்ரீஸ் பண்ணாங்க. இன்க்ரீஸ் பண்ணோடனே 84 ருபீஸ் கொடுக்க ஆரம்பித்தாங்க. அப்போ தோணுச்சு, என்னடா நமக்கு சேலரின்னு ஒன்று நம்ம வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுறதே விட்டுட்டோமே, கொஞ்சம் கூட நம்ம வந்து கவனம் செலுத்துறதே விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு யோசித்து பார்த்தேன். இப்போ நான் அங்கேருந்து கூடுவாஞ்சேரியிலேருந்து இப்போ இந்த மாதிரி தனிமையாக வந்ததால் தான் என்னுடைய எல்லா சேலரியுமே போச்சு. வேறு எதுவுமே ரீசன் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். ப்ரொமோஷன்ஸ் நிறைய எடுத்து செஞ்சுருந்தேன்னா சேனல் நேரம் நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்திருக்கோம், நல்ல விஷயமாகவும் சேனல் போயிருக்கும். நான் ப்ரொமோஷனுக்கு 500 தான் வாங்கியிருக்கேன், மேக்ஸிமம் 1000 அவ்வளோதான். அதுக்கு மேலே வாங்கவே மாட்டேன். இதுதான் நான் வந்து ஃபிக்ஸும் பண்ணியிருக்கேன், இதுக்கு மேலே எப்பயுமே வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ப்ரொமோஷனுக்கு இப்போ நான் அட்ரஸ் கொடுக்காத ரீசன் என்னென்னா, இங்கே ஹாஸ்டல் மேம் வந்து சொல்லிட்டாங்க, கொஞ்ச நாள் ப்ராப்ளம் சால்வ் ஆகிற வரைக்கும் அட்ரஸ் கொடுக்க தேவையில்ல அப்படின்ட்டு. இப்போ வந்திருக்கு 7-8 ப்ரொமோஷன்ஸ் வந்திருக்கு, 8யுமே செய்யலை ஃப்ரெண்ட்ஸ். 8 ப்ரொமோஷன் செஞ்சால் 8000 ரூபாய் இப்போ கிடைக்குமா கிடைக்காதா? வேஸ்ட்டாக பாருங்கள். யூடியூப்பில் சம்பாதிக்கிற வழி இருந்தும் சம்பாதிக்காமல் இருக்கிற பொண்ணு நான் தான். அப்புறம் மானிட்டேஷன் ப்ராசஸ்க்கு வந்து நிறைய பேர் என்னோடய நம்பர் வாங்கிட்டு மிஸ்யூஸ் பண்ணுறாங்க. அது வந்து நான் சொல்லிட்டேன். அதையுமே பார்த்தீங்கன்னா ஒரு 1 மந்த் வேலை இருக்குது பின்னாடி பேக்ரவுண்ட் வேலை, ஒரு ஒரு ஸ்டெப்பாக ஒரு ஒரு ப்ராசஸாக பண்ணுறதுக்கு மினிமம் 1 மந்த் ஆகிடும். அதுக்கும் நான் வெறும் 1000 ரூபாய் தான் வாங்குகிறேன். நிறைய பேர் 15,000 வரைக்கும் வாங்குறாங்க. நான் 1000லேயே எல்லாத்தையும் முடிச்சிடுறேன். கழுத்து வலிக்கும் கண் வலிக்கும் எல்லா வேலையும் செய்வேன். ஆனால் நான் கம்மி பண்ணிக்கிறேன். எதுக்கு தெரியுமா நான் இவ்வளோ கம்மியான ப்ரைஸ் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ்? ஒரு நமக்கு வந்து கொஞ்சம் உதவி செஞ்ச மாதிரியும் இருக்கணும், நமக்கும் வந்து ஒரு நல்லது கிடைச்ச மாதிரி இருக்கணும்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணேன். இந்த வேலையும் நான் விட்டுட்டேன். இந்த வேலையும் சரியாக வந்து செய்கிறதில்ல, ப்ரொமோஷன் வேலையும் செய்கிறதில்ல, வீடியோ போடுறதையும் செய்கிறதில்ல. அப்புறம் எப்படி ஒரு சேனல் டெவலப் ஆகும் யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் எதுக்கு நான் சொல்கிறேன்னா, எனக்கு ஆசைகள் கனவுகள் நிறைய இருந்துச்சு. யூடியூப்பில் வந்து நம்ம வந்து ப்ராப்பராக போடணும் பண்ணணும். குழந்தைங்களும் சுத்தமாக பண்ண விட மாட்றாங்க. அவங்க பார்க்குறதுக்கே கரெக்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். என்னால் இப்போயுமே சாப்பிட முடியல. அங்கேருந்தும் 3 வேளை ஒழுங்காக சாப்பிட முடியல. இப்போ வெளியே வந்து என்னால் 3 வேளை ஒழுங்காக சாப்பிட முடியல. கடவுள் இதான் என் தலையில் எழுதியிருக்காரு போல நினச்சிட்டேன். ஏன்னா ஒரு பொண்ணு சம்பாதிக்கவும் செய்யணும், குழந்தைங்களையும் பார்க்கணும், வீட்டு வேலையும் பார்க்கணுன்னா அவளை கவனிக்கிறதுக்கு உண்மையாக டைம் இருக்கவே இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாக சொல்கிறேன், என்னோடய முடி கொட்டுறதை வச்சு தான் நான் எந்தளவு வீக்னஸாக இருக்கேன்னு நான் கண்டுபிடிச்சேன். எனக்கு வந்து சின்ன பிள்ளைலேருந்து முடி ரொம்ப அடர்த்தி, பயங்கர காடு மாதிரி இருக்கும். இப்போ தொட்டு பார்த்தா அப்படியே குருவி வாழை விட மோசமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ முடி எடுத்து வச்சுருக்கேன், நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க. அப்படியே வாரனே என்னடா இவ்வளோ வீக்காவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே ஆச்சரியமாயிடுச்சுங்க. பாருங்களேன், ஒரு வாரத்தில் இவ்வளோ முடி ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து அப்படியே ஒன்றோட ஒன்று ஒட்டி போயிருக்கு. இவ்வளோ முடி மோசமாக அப்படி கொட்டுது. அந்த அளவுக்கு ஹெல்த் வீக்காக இருக்குது. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம ட்ரை பண்ணுவோம். என்றைக்கோ ஒரு நாள் நல்ல வீடியோஸ் நல்ல கண்டென்ட்ஸ் வந்து பிள்ளைங்க பெருசானாவே நம்ம பேசாமல் இந்த சேனலை தொடரலாமா அப்படின்னு கூட எனக்கு தோணிடுச்சு. இதில் ஒரே ஒரு விஷயம், லைக் எந்த அளவுக்கு பண்ணுறாங்களோ அந்த அளவுக்கு தான் காசு சம்பாதிக்க முடியும். லைக் பண்ண பண்ண தான் ரெக்கமெண்ட் ஆகிக்கிட்டே இருக்கும். இதை வந்து நானே என் சேனலில் சொல்லிடுவேன். என்னை பிடிக்காதவங்க என்னை பார்க்கணுன்னு வேணும்னே வருவாங்க. ஏன் உங்களுக்கு லைக் பண்ணணும், லைக் போட்டால் இவங்க காசு சம்பாதிச்சிருவாங்களே, ஐயோ இவங்க நல்லா இருந்துருவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு போட மாட்டுறாங்க. பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இப்போதைய சூழ்நிலை. இதனால தான் வந்து எனக்கு வந்து யூடியூப்பில் காசு வராது. முயற்சி இதுக்கப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு தான் பண்ணுவேன். ஏன்னா எனக்குன்னு ஒரு வேலை இருக்குது, சம்பளம் இருக்குன்னும் போது அதை பண்ணி முன்னேறது தான் கரெக்டான வழியாக இருக்குது. அதை கூட பண்ணிடலாம். ஆனால் யூடியூப்பில் வீடியோ எடுத்து எடிட் பண்ணி போடுறது, எல்லா வேலையும் செய்கிறது ரொம்ப சிரமமாக இருக்குது. அதனால தான் இதை நான் கொஞ்சம் பிரேக் எடுத்திருக்கேன். சரிங்களா?